மக்களை, நான் வந்து பல தடவை சொல்ற ஒரு விடயம், பிக் பாஸ் என்றது ஒரு பாடம் அப்படின்னு. ஸோ இந்த Bigg Boss Tamil Season 8 உழைப்புக்கும் இங்கால பக்கம் பித்தலாட்டம், ஊழல், இதுக்கு நடக்கிற ஒரு போராட்டம் தான். முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு நேர்மையா இருக்கின்றவருக்கும் Soundariya அப்படின்ற அந்த ஊழல், பித்தலாட்டம், பொய், பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், எச்சத்தனம் இப்படி பண்ணுகின்ற ஒரு ஆளுக்கும் நடுவில் நடக்கிற போராட்டம். ஸோ கண்டிப்பா இது வந்து நான் நம்புறேன், உலகத்துல 95% நல்லவங்க இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க அப்படின்னு நம்புறேன். அந்த உழைப்பாளிகள் எல்லாமே முத்து பக்கம் தான் இருக்காங்க. இன்னொரு விடயம், இன்னைக்கே நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த face telling the whole story அப்படின்னுவாங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு இல்ல பட ப்ரொமோஷனுக்காக வர்றாங்களா, இல்ல ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு வர்றாங்க அப்படின்னு ஒரு பாட்டை போட்டோன்னே முத்துவோட முகத்தை பாருங்க, எவ்வளவு தூரம் ஆர்வமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு அவங்கள வரவேற்கிறதுக்கு அப்படின்னு. அதே நேரத்துல இந்த PR சௌந்தர்யாவோட முகத்தை பாத்தீங்கன்னா, இந்த திருடன் போலீஸ்காரனை கண்டோன்னே அந்த பயப்படுவான்ல, மாட்டிக்குவோமா, நம்மளை தான் தேடி வர்றானா அப்படின்னு. அந்த அளவுக்கு வெளியில போனவன் நம்ம எவ்வளவு பித்தலாட்டம் பண்ணியிருக்கோம், எவ்வளவு காசு கொடுத்துருக்கோம், அடுத்தவங்களை அட்டாக் பண்றதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்கோம், நம்ம பிஆர்களை வச்சிருக்கோமே, அதுல எந்த PR ஏதாவது மாட்டுப்பட்டுட்டானா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்மளை அட்டாக் பண்ண போறாங்களா அப்படின்ற மாதிரி தான் சௌந்தர்யாவோட அந்த முகங்கள், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி அந்த உள்ளுக்குள்ள இருக்க மனசோட குப்பை எண்ணங்கள், அந்த பயங்கள் வந்து Soundariya அவங்களுடைய முகத்துல வந்து வருது. சரியா? ஸோ வாழ்க்கையில நம்ம நேர்மையா இருந்து நம்ம உழைப்பின் மூலம் எடுக்கிற எதுவுமே வந்து பெருமதி மிக்கதான், அது வைரத்துக்கு ஈக்குவல். நம்ம நேர்மையா இருந்து பண்ணக்குள்ள நமக்கு அழகும் சரி, தைரியமும் சரி, நேர்மையும் சரி தானா வரும். ஆனா நம்ம பொய் பித்தலாட்டம் பண்ணி ஒரு விடயத்தை வந்து நோக்கி போய்கொண்டிருந்தோம்னா யாரை பார்த்தாலும் நமக்கு பயமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம பறிக்கிறது அடுத்தவனோட வாய்ப்பை. நான் பறிச்சாச்சு Soundariya, அருண், அப்புறம் Deepak, மஞ்சரி, அப்புறம் இன்னைக்கு ஜாக்லின், இவங்கெல்லாம் ஏன் வெளியில போறாங்க? இந்த தகுதியே இல்லாத இந்த Soundariya அப்படின்ற ஒண்ணு அந்த வீட்டுக்குள்ள வின் பண்ண வைக்கணும்னு நினைச்சாங்க. அங்க முத்துன்ற ஒரு ஆலமரத்தை இவங்களால வெட்ட முடியல. சரியப்பா, ஆலமரத்துக்கு பக்கத்துலயாவது கொண்டு நிப்பாட்டுவோம் அப்படின்றதுக்காக நடக்கிற வேலைகள். சரியா? போன சீசன் 7ல கமல்ஹாசன் அவர்கள் மாயாவை அழகு பார்க்கணும் அந்த ஸ்டேஜில் வச்சு, அதுக்காக அவர் என்னென்ன அநியாயம் பண்ணாரோ கடைசியில் அவரை தூக்கியாச்சு. அது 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 அத்தனையுமே வந்து இந்த சௌந்தர்யாவுக்காக இப்போ உள்ளுக்குள்ள இருக்கவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? எனக்கு தெரியல அவர் பண்ணதுக்கும் இவங்க பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல நம்ம பார்க்க போற அப்படியே Deepak உள்ளுக்குள்ள வந்தாரு. எல்லாருமே தீபக்கை தேடி போய், அதாவது இந்த விஷாலு மக்களை, இன்னொரு முக்கியமான விடயம், இந்த ரியாவை நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? ரியான்னு ஒண்ணு போச்சு இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து இப்ப நானே வந்து பல பல ரிவ்யூஸை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய ஃபேவரட் ரிவ்யூவர், என்னுடைய role model Ravinder sir, Ravinder Chandrasekaran sir அவர்கள். நான் என்னுடைய ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருப்பேன்.
வண்டர்ஃபுல் பர்சன், சரியா? அவருக்கு அப்புறம் நிறைய பேர் ரிவ்யூ பண்றாங்க. ஒரு 5 வருஷமா 6 வருஷமா ஏன் 8 வருஷமா ரிவ்யூ பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்ற கேட்டகரியில சான்ஸ் வந்து கிடைக்கல. ஆனா இந்த ரியா அப்படின்றவங்க ஒரு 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 எபிசோடோ இல்ல ஏதோ ஒரு வீடியோ தான் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி யாருன்னே பிக் பாஸ் பாக்குற 98% பேருக்கு தெரியாது, சரி. ஆனா இந்த மாதிரி ரிவ்யூவரா இவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிடாம அங்கேயே ஒரு பெரியதொரு ரெக்கமெண்டேஷனோ சிபாரிசோ போயிருக்கு. சரி, அப்ப இவங்க 2 தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாங்க. ஒன்னு வந்து இவங்க கொண்டஸ்டனா, இன்னொன்னு வந்து ரீஎன்ட்ரி கெஸ்டா. 2 தடவையும் இவங்க உண்மையாக இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, சொம்பு தூக்குறது. இவங்க முத்துக்குமரன் அவர்களுக்கு அந்த மெடலை வந்து திரும்ப கொடுத்தாங்கல்ல, அதெல்லாமே இவங்க வந்து ஒரு நடிப்புக்கு பண்றாங்க. முத்துவோட ஃபேன்ஸ் இதை எடுக்கணும், இந்தியாவில சௌந்தர்யாட்ட காசு இருக்குது, பிஆர் டீம் இருக்கு, அப்ப அவருக்கு அகேன்ஸ்டா நம்ம பண்ணக்கூடாது. பக்கா ஃபேக், பக்கா டுபாக்கூர் ரியா, பக்கா ஃபேக். இப்படி இருந்தா உருப்பட இயலாது, சரியா? முடிஞ்சா ரியாக்கு யாராவது அனுப்பி வைங்க, பக்கா ஃபேக். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள அடுத்தது Deepak. இவர் Deepak அவர்களை வந்து அவருடைய என்ட்ரி அண்ட் வரைக்குள்ள எல்லாரும் அவரை தேடி போனாங்க. ஆனா அவர் தேடினது, அவருடைய கண்கள் தேடினது முத்து. அவர் டைரக்டா முத்துக்கிட்ட வாராரே, கட்டி பிடிக்கிறாரே, கிஸ் கொடுக்கிறாரே. அப்ப சொல்றாரு, இது என்னுடைய கிஸ் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட கிஸ், ஒட்டுமொத்த தமிழர்களோட கிஸ் அப்படின்ற மாதிரி. அப்ப அவர் சொல்லைக்குள்ள சௌந்தர்யாவோட முகத்தை பாருங்க, அப்படியே வன்மத்துல பொங்கும், தரமா இருந்துச்சு. அடே இதுக்கே எப்படின்னா என்னடா, சனிக்கிழமை நடக்க போகுது சம்பவம், ஞாயிற்றுக்கிழமை உலக மக்கள் பார்க்க போறாங்க. முத்து அந்த டைட்டில எடுக்கைக்குள்ள கையை உயர்த்தைக்குள்ள, சேது அண்ணா கையை, முத்துவோட கையை உயர்த்தைக்குள்ள நீங்கெல்லாம் என்னடா பண்ண போறீங்க, மண்டையை வெடிச்சிடும் இல்லை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது தரமான மொமெண்ட் இன்னைக்கு Deepak வந்தோன்னு பண்ணது. நீங்க எத்தனை பேர் இதை என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது Deepak இந்த பிஆர் அக்காவுக்கு சொல்லியிருப்பார், Soundariya அக்காவுக்கு, நான் எல்லாம் பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன், அதாவது எல்லாம் கேள்விப்பட்டேன் Soundariya அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அனக செருப்படி, சரிங்களா? நம்ம உள்ளா சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம மூஞ்சிக்கு நம்ம அந்த மேக்கப் இதுகளெல்லாம் போட தேவையில்லை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், முகம் அழகா இருக்கு. நம்ம அகம் குப்பையா இருந்துச்சுன்னா மூஞ்சியை 4-5 தடவை கழுவணும், மேக்கப் போடணும், அழகா இருக்கா அழகா இருக்கான்னு இருக்கணும், சரியா? முத்து ஆல்வேஸ் முத்து. நன்றி.